சில தடைகள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னும் வேகமா அளந்திருக்கும் நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்ச்சி எல்லாம் நீங்க டிவியில் பார்த்துருப்பீங்க என்ன மும்மொழி கொள்கைய அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் தருவோம்னு திமிரா பேசுகிறார் யாரு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தேசிய கல்வி கொள்கை புகுத்திர கொள்கை தமிழ்நாட்டு கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும் நாம அதை எதிர்க்கிறோம் கல்விக்குள்ள மாணவர்களை கொண்டு வர முயற்சியாம கல்வியிலிருந்து இருந்து மாணவர்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களும் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு கல்வியை தனியார் பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வி நிலையை ஏற்படுத்துறது கல்வியை மதவாதத்தோடு புகுத்துறது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பொது தேர்வு கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார குவிப்புக்கு வழிவகுக்குது இப்படி நிறைவே இருக்கு இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் உறுதியா சொல்றோம் ஏத்துக்கிட்டாதான் உங்க நிதி உங்க கைக்கு வரும் பிளாக் பண்றார் யாரு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அதனால தான் ஏற்கனவே உறுதியா சொன்ன திட்டவட்டமா சொன்ன அழுத்த திருத்தமா சொன்ன கோடி இல்ல நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் உங்களுடைய நாசகார நாக்பூர் திட்டத்தை ஏற்றுக்க மாட்டோம் இந்த மேடையில் அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன் உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்ல தமிழ்நாடு சதிகளுக்கு எதிராக விடாம போராடுறத தாங்கிக்க முடியாத நேற்று தர்மேந்திர பிரதான் என்ன பேசியிருக்க பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க அநாதகவாதிகள் நாடாளுமன்றத்தில் அரை மணி நேரத்தில் அவர் பேசுனத திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள் அவனுடைய போர்க்குரலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடையின் மூலமாக உங்களின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மானம் அவன் கேட்ட தாளாட்டு மரணம் அவன் ஆடிய விளையாட்டுன்னு எழுதினார் யாரு நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த தலைவரின் வாரிசுகள் நம்ம எம்பி நாடாளுமன்றத்தில் காட்டிட்டாங்க அது மட்டும் இல்ல அதிமுக உறுப்பினர்கள் போல பாஜக அரசுக்கு லாலி பாடிக்கிட்டு இல்லாம தமிழ்நாட்டின உரிமைக்கு யாருக்கும் பயப்படாமல் போராடுவோம் நிரூபிச்சிருக்கிறாங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் நேற்று சரியான பதில் கிடைச்சிருக்கு இதோ போர்குலத்தோடு தமிழ்நாட்டுக்காக போராடுவோம் இதே பொறுப்புணர்வோடு மக்களாட்சியை நடத்துவோம்